எமது அன்பார்ந்த கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற மக்கள், அரசியல் தலைவர்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி விடுக்கின்ற அழைப்பு. உண்மையில் எதிர்வரும் 5 ஆண்டுகள் கிழக்கு மாகாணத்தில் தீர்மானங்களை நிறைவேற்றுகின்ற மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக அமைய இருக்கு. இந்த சூழலில் நாட்டின் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலில் பொறுப்புமிக்க அரசியல் கட்சி என்கின்ற அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற, கிழக்கு மாகாணத்தை சுவாசிக்கின்ற, கிழக்கு மாகாணத்தில் தமிழரின் இருப்பை நிலைப்படுத்த நினைக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பொது அமைப்புகள், அரசியலில் ஆர்வமுள்ள இளைஞர் யுவதிகள் அனைவருக்கும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் கூட்டப்பட்ட கூட்டத்தின் தீர்மானத்துக்கு அமைய பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம். கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அரசியல் இருப்பை பாதுகாத்து கொண்டு தமிழர்கள் எதிர்காலத்தில் தமிழ்ந்து வாழக்கூடிய சூழலை உருவாக்குவதற்காக அனைவரும் ஒரே கூரையின் கீழ் பயணிப்பதற்காக Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி இன்று அழைப்பு விடுக்கின்றது. நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் ஒரே கூரையின் கீழ் செல்வதற்காக அன்புடன் அழைப்பு விடுக்கின்றோம். ஒரு தனித்துவமான கட்சி கிழக்கு மாகாணத்தில் தலைமைகளை வலுவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தனுடைய தலைமையில் பயணிக்கின்ற கட்சி கடந்த காலத்தில் அதனை செய்து காட்டியிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகள் கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற, குறிப்பாக இன்று தமிழரசு கட்சியில் பிரிந்து போயிருக்கின்ற, தமிழரசு கட்சியினால் எதையும் செய்ய முடியாது என்கின்ற அடிப்படையில் இருக்கின்ற தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்கள், அதே போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஆதரவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் கிழக்கு மாகாண தமிழர்களின் தனித்துவத்தினை பாதுகாக்கின்ற, கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தினை பாதுகாக்கின்ற அனைத்து கட்சிகளும் ஒரே கூரையின் கீழ் போட்டியிட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அந்த அடிப்படையில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றது. Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியினை பொறுத்தவரை திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய 3 மாவட்டங்களிலும் கிழக்கு மாகாணம் பூராகவும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி போட்டியிடுவதற்கான ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இவ்வேளையில் பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம். அன்பார்ந்த மக்களுக்கு சொல்றது, கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்களுக்கு சொல்வதானது, கடந்த காலத்தில் விட்ட தவறுகளை மீண்டும் விட்டு கண்கட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம் போன்று ஏங்கி தவிக்காமல் மிக தீர்க்கமான முடிவெடுக்கின்ற காலம். அதேபோன்று கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற, குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற தமிழர்களை நேசிக்கின்ற தமிழ் அரசியல் தலைமைகள், பொது அமைப்புகள் ஓரணி திரண்டு, அதேபோன்று திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற பொது அமைப்புகள், திருகோணமலையில் நாளாந்தம் நிலங்கள் அபகரிக்கப்பட்டு நிர்வாகம் சுரண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது தொடர்பாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற பொது அமைப்புகள், அங்கிருக்கின்ற அரசியல் தலைவர்கள் ஒன்றாக ஓர் அணி திரண்டு கரங்களை பலப்படுத்த வேண்டும். அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழர்கள் இருப்பை நிலைப்படுத்த வேண்டுமாக இருந்தால், மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டுமாக இருந்தால், கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் இருப்பை நிலைப்படுத்த வேண்டுமாக இருந்தால், கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் தலைமைகள், கிழக்கை நேசிக்கின்ற தலைமைகள், பொது அமைப்புகள், தன்னார்வ இளைஞர் யுவதிகள் ஒன்றாக வாருங்கள். ஒரே கூரையின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் அனைவரும் ஒன்றாக போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். நாடாளுமன்றத்தில் இவ்வாறு ஒன்றாக செல்கின்ற போது அனைவரும் சேர்ந்து அதிகூடிய ஆசனங்களை கைப்பற்ற முடியும். குறிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், கிழக்கு மாகாணத்தில் 3 ஆசனங்களை கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனூடாக அம்பாறை மாவட்ட தமிழர் எதிர்நோக்கின்ற பிரச்சனை, திருகோணமலை மாவட்ட தமிழர் எதிர்நோக்கின்ற பிரச்சனை, மட்டக்களப்பு மாவட்டத்தில் எதிர்கால தலைவிதியை நிர்ணயிக்கின்ற தீர்மானம் எடுக்கின்ற சக்தியாக நாங்கள் உருவெடுக்க முடியும். ஆகவே ஆளால் பிரிந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு அரசியல் கொள்கைகளை மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஒவ்வொருவரும் தனித்தனி அரசியல் கொள்கையுடன் இருக்கலாம் அல்லது தனித்தனியான ஒரு சிந்தனையோடு இருக்கின்றான். இவை அனைத்தையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்களை பலப்படுத்த வேண்டும், கிழக்கு மாகாணத்தில் தமிழ் இருப்பை நிலைப்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரே கூரையின் கீழ் பயணிப்பதற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அழைப்பு விடுக்கின்றது. கிழக்குக்காக வாக்களிப்போம், கிழக்கின் மீட்புக்காக வாக்களிப்போம்.